Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாணவர்கள் நலனில் அக்கறை கொண்டு பல்வேறு புதிய அறிவிப்புகள் வெளியிடப்படும். anbil mahesh poyyamozhi தகவல். தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னை ஆலந்தூர் ஏஜேஎஸ் நிதி மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு பாட நோட்டு புத்தகங்களை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசனும் வழங்கினர். மேலும் பள்ளி வளாகத்தில் ஆதார் பதிவு மற்றும் அஞ்சலக வங்கிக் கணக்கு எண் தொடங்கும் சிறப்பு முகாமையும் தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசினார். முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அவர் கூறினார். கல்வித்துறையில் இந்தியாவிற்கு தமிழ்நாடு வழிகாட்டியாக உள்ளது. தமிழ்நாடு முதல்வர் அனைத்து துறைகளிலும் இந்தியாவிற்கே வழிகாட்டு மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றியுள்ளார் என்று தெரிவித்தார். அவரை தொடர்ந்து பேசிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், மாணவர்களின் மனநிலை, உடல்நிலையில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கவனம் செலுத்த வேண்டும். பல சாதனையாளர்களை உருவாக்க வேண்டும். வரக்கூடிய கூட்டத்தொடரில் நல்ல புதிய அறிவிப்புகள் வரும். பெற்றோர்கள் கஷ்டத்தை நீங்கள் உணர வேண்டும். நன்றியோடு இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வியில சிறந்த மாநிலமாக விளங்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகிற அரசாக நம்முடைய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற anbil mahesh poyyamozhi அவர்கள் இன்றைக்கு மிகச்சிறப்பாக முறையில் இந்த துறையை இயக்கி இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய மாநிலமாக கல்வித்துறையில சிறந்த மாநிலம் விளங்குகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய அமைச்சர் anbil mahesh poyyamozhi என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இது ஒரு நல்ல திட்டம். இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் இதுவரை எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு கல்வியிலே நம்முடைய மாநிலம் சிறந்த மாநிலம் விளங்க வேண்டும் என்பதற்காக நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் கல்விக்காக ஒதுக்கீடு செய்திருக்கிற முதல்வர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மட்டும்தான் என்பதை இந்த நிகழ்ச்சியில நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு இந்த துறையில மட்டும் இல்லை, இன்றைக்கு எல்லா துறையிலும் நம்முடைய முதல்வர் அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் நம்முடைய மக்களுக்காக உழைத்து அனைத்து துறைகளையும் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய மாநிலமாக இந்த மாநிலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற தலைவர் தான் நம்முடைய முதல்வர் அவர்கள். ஆக வருகை தந்திருக்கிற மாணவ செல்வங்களை பொறுத்தவரையிலும் இந்த நிதி ஸ்கூலை பொறுத்தவரையிலும் கிட்டத்தட்ட தேர்ச்சி விகிதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னைக்கு அரசு இவ்வளவு திட்டங்களை செய்வதற்கு காரணம் என்னன்னா, இந்த ஏழ்மை நிலையில் இருக்கிற மாணவர்கள்லாம் சிறந்த முறையில் படித்திட வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது நம்முடைய அரசு. ஆக இவற்றையெல்லாம் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வருகின்ற காலங்களில நம்முடைய நிதிப்பள்ளி அதிகமான நம்முடைய மாணவர்கள் அதிகமான தேர்ச்சி விகிதத்தை பெற்று இந்த பள்ளிக்கு நல்ல பெயரை பெற்றுத்தர வேண்டும் என்று மாணவ செல்வங்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் கேட்டுக்கொண்டு, ஆக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமையை தேடி தந்திருக்கிற நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏறத்தாழ நாற்பத்தைந்து ஐம்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு பள்ளிக்கூடத்தில் வந்து தமிழ்தாய் வாழ்த்தை பாடுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பாக இன்றைக்கு இந்த ஏஜிஎஸ் பள்ளியில் நாங்கள் அதை செய்திருக்கின்றோம். முதல் நாளே விலையில்லா பொருட்களை வழங்குவதாக இருந்தாலும் சரி, அதே போன்று இங்கே நடைபெறுகின்ற இந்த ஆதார் கார்டுகளை பள்ளியிலே பதிவு செய்து அங்கே பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சரி, இது போன்ற பல்வேறு நிகழ்வுகளை ஒன்றிணைத்து நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு நான் கிளம்பி வந்து கொண்டிருக்கும் பொழுதே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எக்ஸ் தள அந்த பதிவு என்பது இன்றைக்கு பத்தாம் தேதி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படுகின்றதை முட்டி இன்றைக்கு அவர் சொன்ன அந்த வார்த்தை வாழ்த்து செய்தி. அனைத்து மாணவ செல்வங்களை வருக வருக என்று வரவேற்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய மற்றொரு வேண்டுகோள் என்பது பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வருகின்ற மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து அவருடைய மனநிலையாக இருந்தாலும் சரி, அவருடைய உடல்நிலையாக இருந்தாலும் சரி, அதில் அதிகப்படியான அக்கறையை நீங்கள் செலுத்த வேண்டும். ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு கற்றலை கற்பித்தலை உருவாக்கி தருகின்ற ஒரு சூழ்நிலையில் அவர்களுக்கான விருப்பமான அந்த விளையாட்டிலும் அவர்களை ஈடுபடுத்தி அவர்களை ஒரு சாதனையாளராக நீங்கள் மாற்றி காட்ட வேண்டும் என்கின்ற வேண்டுகோள். கண்டிப்பாக தொடர்ந்து எப்படி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்களோ இந்த கல்வியாண்டிலும் அதை தொடர்ந்து செய்து பல சாதனையாளர்களை உருவாக்கி தருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த நம்பிக்கையை இந்த மேடையிலிருந்து நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு உறுதியாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உரையாற்றி அமர்ந்திருக்கின்றவர்கள் எல்லாம் சொன்னது போலதான் அந்த துறையினுடைய அந்த முக்கியத்துவம், இந்த துறையில் நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சி, இந்த துறையினுடைய அறிவிப்புகள், இந்த அறிவிப்புகள் இன்றைக்கு எந்தெந்த அறிவிப்பெல்லாம் செயல்பாட்டுக்கு வந்திருக்கின்றது, இந்த அறிவிப்புகளை இன்னும் நாம் செய்ய வேண்டும். ஆக இதையெல்லாம் இன்றைக்கு எங்களுடைய அரசு செயலருடைய தலைமையில் நடந்த அந்த கள ஆய்விலும் நாங்கள் அதை முழுமையாக எடுத்து சொல்லியிருக்கின்றோம். கண்டிப்பாக இந்த முறை கூட்டத்தொடர் இருபத்தி நாலாம் தேதி தொடங்குகிறது என்று சொல்லும்போது உறுதியாக சொல்கிறேன், நம்முடைய மாணவ செல்வங்களுக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் ஏற்றவாறு நல்ல நல்ல புதிய அறிவிப்புகள் கண்டிப்பாக வரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மாணவ செல்வங்கள், ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு நான் சொல்றது வேண்டுகோள்லாம் ஒன்னே ஒன்று தான். நம்முடைய பெத்தவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறார்கள் என்று தயவு செய்து நீங்கள் உணர வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு வரும்பொழுது நம்ம கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற அப்பா அம்மாவுக்கு நாம் நன்றியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சமுதாயத்தில் நடமாடக்கூடிய நல்ல பிள்ளைகளாக முதல்ல இருக்க வேண்டும். மதிப்பெண் என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த விதம் தான்.
ஆக பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு போகும்போது இந்த சமுதாயத்தில் நடமாடக்கூடிய நல்ல பிள்ளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் உங்களிடம் ஒரு துறையின் அமைச்சராக நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள். மாணவ செல்வங்கள், இன்றைக்கு முதல் நாள் எப்படி ஒரு மகிழ்ச்சியோடு நீங்கள் வந்திருக்கிறீர்களோ, இந்த கல்வியாண்டு முடியும் பொழுதும் அதே மகிழ்ச்சியோடு பல சாதனைகளை புரியக்கூடியவர்களாக நீங்கள் விளங்க வேண்டும். உங்களுக்காக உழைப்பதற்காக, உங்களுக்காக சிந்திப்பதற்காக தாய் உள்ளத்தோடு தந்தையாகவும் தாயாகவும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார். ஆக அவருடைய எண்ணத்தை, அவருடைய கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய முழு கவனத்தை படிப்பில் செலுத்துங்கள். இந்த வயது என்பது படிப்பு, படிப்பு, படிப்பு என்று இருக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எப்படி சொல்கிறாரோ அதை உள்வாங்கக்கூடிய நல்ல பிள்ளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும்.